இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மத்திய பட்ஜெட்டிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பட்ஜெட் என கருத்து. இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொய்யான தகவல் கூறியுள்ளார். மார்க்சிஸ்ட் கட்சியின் ஜி. ராமகிருஷ்ணன் பேட்டி. மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்பனை. மதுபான கடைகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்ட கலால் துறையினர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதாகவும் நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பட்ஜெட் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள 2024-25 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையானது ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் என சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதாகவும் நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் உத்தரவாதத்தை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. குறிப்பாக விவசாய மேம்பாட்டிற்காக ரூபாய் 1.52 லட்சம் கோடி ஒதுக்கியிருப்பதும், இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்க அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்க இருப்பதும், வேளாண்மையை டிஜிட்டல் மயமாக்கி வேளாண் உற்பத்தி மற்றும் விற்பனை திறனை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க இருப்பதும் நாட்டின் உணவு தேவையில் தன்னிறைவு அடைய உதவும் என்பதில் ஐயமில்லை. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு பயனளிக்கும் திட்டங்களுக்காக பட்ஜெட்டில் ரூபாய் 3 லட்சம் கோடிக்கும் மேல் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியை ஊக்குவிப்பதாகவும், பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கை மேம்படுத்துவதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் அர்ப்பணிப்பை காட்டுவதாகவும் இந்த நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 4.1 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்காக ரூபாய் 2 லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருப்பது, மேலும் வேலை வாய்ப்புகளை ஊக்குவிப்பதற்காக ரூபாய் 1.48 லட்சம் கோடியை முன்மொழிந்திருப்பது, அடுத்த 5 ஆண்டில் 20 லட்சம் இளைஞர்கள் திறனை மேம்படுத்துவதற்கான பயிற்சி திட்டம் போன்றவை இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் அளிப்பதாக உள்ளது. 3 கோடி குடும்பங்களுக்கு வீடு கட்டித் தருவது, பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் நகர்ப்புறங்களில் 1 கோடி வீடுகள் கட்டப்படும் என்கிற அறிவிப்பு, 5 ஆண்டுகளில் 1 கோடி மாணவர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்குதல், மாணவர்கள் உயர்கல்வி பயில ரூபாய் 10 லட்சம் வரை கடன் வழங்குதல், தங்கம் மற்றும் வெள்ளிக்கு இறக்குமதி வரி 15இலிருந்து 6ஆக குறைக்கப்படுவதற்கான அறிவிப்பு, முத்ரா கடன் ரூபாய் 10 லட்சத்திலிருந்து ரூபாய் 20 லட்சமாக உயர்ந்திருப்பது, சோலார் மின் உற்பத்தி திட்டம் மூலம் 1 கோடி வீடுகளுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம் அளிப்பதற்கான திட்டம், புதிய வருமான வரி நடைமுறையில் வரி விலக்கு உச்ச வரம்பு ரூபாய் 75,000 அதிகரிப்பு போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றிருப்பது அனைத்து தரப்பு மக்களையும் ஏற்றம் பெறச் செய்வது என்பதில் ஐயமில்லை. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் வகையிலான சிறப்பான பட்ஜெட்டினை சமர்ப்பிக்க வழிகாட்டுதலாக இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிறப்பான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக இன்று தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொய்யான தகவலை தெரிவித்துள்ளார் என ஜி. ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு ஜி. ராமகிருஷ்ணன், புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி பருப்பு சமையல் எண்ணெய் வழங்கப்படும் என்ற முதலமைச்சர் ரங்கசாமியின் அறிவிப்பை வரவேற்கிறோம் என்றும், புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்ட ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் என 2 ஆண்டுகளுக்கும் மேலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும் என தெரிவித்த அவர், அரசு ஊழியர்கள் RSS அமைப்பில் சேரலாம் என அறிவிப்பை கண்டித்த அவர், மோடி தலைமையிலான அரசை RSS அமைப்பு வழிநடத்துகின்றது. நேரடியாக அரசு நிர்வாகத்தை நடத்தும் RSS அமைப்பின் கொள்கையாக பிரதமர் மோடி செயல்படுகிறார் என ஜி. ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி ரூபாய் 26,000 உயர்த்த வேண்டும், இதை மத்திய மாநில அரசுகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் மதுவிலக்கை படிப்படியாக அமலாக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியின் வலியுறுத்தலாக இருக்கிறது. அவரிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில், இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளதாக இன்று தாக்கல் செய்த பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொய்யான தகவலை தெரிவித்துள்ளார் என ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 107 பயனாளிகளுக்கு முதல் தவணை தொகையாக 2,20,000 வீதம் மொத்தம் 2,35,40,000 மற்றும் உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் துவக்கி வைத்தார். இந்த தொகையானது அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை தலைவர் அமைச்சர் லட்சுமி நாராயணன், துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். வில்லியனூர் தெற்கு வருவாய் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் சாலையோர தற்காலிக ஆக்கிரமிப்புகள் JCB இயந்திரத்தை கொண்டு அகற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நிலவி வருகின்ற போக்குவரத்து நெரிசல், இதனால் ஏற்படுகின்ற விபத்துகளை தடுப்பதற்கு புதுச்சேரி அரசானது துறை ரீதியான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநில வில்லியனூர் தெற்கு வருவாய் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் வருவாய் தெற்கு பகுதி உட்பட்ட பொது சாலைகளில் நிரந்தர நீக்கம் மற்றும் தற்காலிக ஆக்கிரமிப்புகள் குறித்து அதிகார வரம்பிற்கு உட்பட்ட சாலை பாதுகாப்பு துணை பிரிவு தெற்கு மேஜிஸ்ட்ரேட் தலைமையில் துணை பிரிவு மேஜிஸ்ட்ரேட், தெற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர், வில்லியனூர் வட்டாட்சியர், பாகூர் வட்டாட்சியர், வில்லியனூர் சட்டம் ஒழுங்கு காவலர்கள் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் முன்னிலையில் கோட்டைமேடு சந்திப்பு பகுதியில் உள்ள சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள விளம்பர பலகைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள சுவர்கள் மற்றும் கடையின் மேற்கூரைகள் ஆகியவற்றினை JCB இயந்திரத்தை கொண்டு பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து முன்னதாகவே செய்தித்தாள் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு வேலை வாங்கி தருவதாக புதுச்சேரி வாலிபரிடம் ரூபாய் 20 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட சேலத்தை சேர்ந்த திருநம்பியை புதுச்சேரி போலீசார் நாமக்கல்லில் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி இரும்பை பகுதி சஞ்சீவி நகரை சேர்ந்தவர் ரவி. விவசாயியான இவரது மகன் கணேஷ். பட்டதாரியான இவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக கடந்த 2023 செப்டம்பர் மாதம் சேலத்தை சேர்ந்த ரிஷிகேஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ரிஷிகேஷ் அடிக்கடி விழுப்புரம் வந்து செல்லும் போதெல்லாம் கணேஷ் நேரில் வர சொல்லி பேசிவிட்டு செல்வார். அப்போது ரிஷிகேஷ் தனக்கு தமிழக அரசியல்வாதிகளை தெரியும் என்றும் தனது அண்ணன் சரண் சேலம் மாவட்ட திமுகவில் பொறுப்பில் இருப்பதால் தனக்கு தமிழக அரசின் வேளாண் துறையில் ஆய்வாளர் பதவியை பெற்றுத் தருவதாகவும் கூறியுள்ளார். இதற்கு ரூபாய் 20 லட்சம் செலவாகும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய கணேஷ் அவரிடம் ரூபாய் 20 லட்சம் பணம் தந்துள்ளார். பின்னர் ஒரு மாதத்திற்கு பிறகு கணேசன் வாட்ஸ்அப்பிற்கு ரிஷி அப்பாயின்மெண்ட் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் விழுப்புரம் மாவட்ட வேளாண் துறை அலுவலகத்தில் கணேசுக்கு ஆய்வாளர் பதவி அளிக்கப்பட்டுள்ளதாக இருந்ததை அடுத்து அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு விழுப்புரம் மாவட்ட வேளாண் துறை அலுவலகத்திற்கு கணேஷ் சென்றார். அங்கிருந்த அதிகாரிகள் அப்பாயின்மெண்ட் கடிதத்தை ஆய்வு செய்து அது போலி என்று தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ரிஷிகேஷை தொடர்பு கொண்ட கணேஷ் பல முறை போன் செய்தும் அவர் போனை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து தான் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்த கணேஷ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரிஷிகேஷை தேடி வந்த நிலையில் நாமக்கல்லில் பதுங்கியிருந்த அவரை தனிப்படை போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் திருநம்பி என்றும் சில வருடங்களுக்கு முன்பு நெல்லையில் 2 திருநங்கைகள் உட்பட 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய கொலையாளியான இவர் அவ்வழக்குகளில் சரியாக நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் இவர் மீது நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது என்பதும் இவர் தமிழகத்தில் பல பேரிடம் இதுபோன்ற மோசடியில் ஈடுபட்டுள்ளதும் தெரியவந்தது. மேலும் புதுச்சேரியில் மூன்றாம் பாலினத்தவர்களை அடைக்க தனி சிறை இல்லை என்பதால் நாளை விசாரணை முடிந்த பின் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி தமிழக போலீசாரிடம் அவரை ஒப்படைக்கக்கூடும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
காரைக்கால் அடுத்துள்ள அம்பகரத்தூரில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் ஆடி முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்துள்ள அம்பகரத்தூரில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமின்றி வெளியூர்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். சூரனை சம்ஹாரம் செய்த இடம் என்பதால் பத்ரகாளி அம்மன் சூலத்தில் மூன்று முனைகள் கீழ்நோக்கி இருப்பது போல திரிசூலத்தை கையில் பிடித்திருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு. இக்கோவிலில் உள்ள அம்மனை வழிபட்டால் பில்லி, சூனியம், ஏவல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த நிலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா வெள்ளியன்று இரண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் NG Srinivasan and கோ நிறுவனர் சீனிவாசன் மற்றும் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக கணினி அறிவியல் துறை பேராசிரியர் மனோகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமை தாங்கினார். மேலும் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முத்துலட்சுமி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றுகையில் நேர மேலாண்மை குறித்தும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேறிய சாதனையாளர்கள் குறித்தும் மெட்டாஸ்கில் மற்றும் ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோராக விரும்பும் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பொருளாதார உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதலை பற்றியும் விளக்கமாக கூறினர். தட்சசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தனது உரையில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தில் செயல்படும் அனைத்து கல்லூரிகளின் சாதனைகள் மற்றும் பாடப்பிரிவுகளின் எண்ணிக்கைகளை எடுத்து கூறினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் எவ்வாறு தங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு வாழ்வில் சிறந்த சாதனையாளர்களாக தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று எடுத்துரைத்தார். கல்லூரியின் செயலாளர் நாராயணசாமி கேசவன் தமது உரையில் கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த படிப்புகளுக்கு தொழில் நிறுவனங்களில் உள்ள வேலைவாய்ப்புகளை சுட்டிக்காட்டி வளர்ந்து வரும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப பாடத்திட்டங்களை தாண்டி செயல்திறனறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். பொருளாளர் ராஜராஜன் பேசும்பொழுது மாணவர்கள் பாடம் மற்றும் செய்முறை திறனிலும் அதிக கவனம் செலுத்தி முதன்மை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறவும் உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் முதன்மை பெற இத்தகைய பாடப்பிரிவுகள் உறுதுணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டினார்.
கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி தமது உரையில் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் அவர் கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த படிப்புகளை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் சிறந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அத்தியாவசிய தேவைகளை தவிர ஆடம்பர பொருட்களை தவிர்த்து தங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இரு அமர்வுகளில் நடைபெற்ற நிகழ்வின் நன்றியுரையினை இயற்பியல் துறை தலைவர் ஜெயவர்தனன், ஆங்கிலத்துறை தலைவர் ஹிஸ்ரத் ஹஜான் ஆகியோர் கூறினர். புதுச்சேரியில் உயர் ரக மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகாரை அடுத்து கலால் துறையினர் மதுபான கடைகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் உள்நாட்டு மது வகைகள் மட்டுமின்றி வெளிநாட்டு மது வகைகளும் அதிக அளவு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு சில மது கடைகளில் உயர் ரக மது வகைகளை போலியாக தயாரித்தும் கலப்படம் செய்தும் விற்பனை செய்யப்படுவதாக கலால் துறைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து இன்று வில்லியனூர் பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளில் கலால் துறை தாசில்தார் சிலம்பரசன் தலைமையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது அனைத்து மது பாட்டில்களிலும் கலால் துறையால் வழங்கப்படும் ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ளதா, பாட்டில்களில் சீல்கள் சரியாக உள்ளதா என ஆய்வு செய்து உயர் ரக மது பாட்டில்களை ஆய்வுக்காக எடுத்து சென்றனர். மேலும் போலி மதுபானங்கள் விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மதுபான கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். AITUC Puducherry மாநில சாலையோர வியாபார தொழிலாளர் சங்கத்தின் விரிவடைந்த பேரவை மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி திருவள்ளுவர் நகர் சாய்பாபா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அந்தோணி, பாலா, மலர்விழி ஆகியோர் தலைமை தாங்கினர். பேரவை கூட்டத்தை துவக்கி வைத்து AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் பேசினார். கௌரவ தலைவர் அபிஷேகம், AITUC மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா ஆகியோர் சிறப்புரையாற்றி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினர். மேலும் AITUC மாநில செயலாளர் துரைசெல்வம், மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். கௌரவ தலைவராக சேது செல்வம், தலைவராக பாலா, துணைத் தலைவராக வசந்தி, ராஜவேலு, பச்சை பிள்ளை, ராஜமாணிக்கம், துணை செயலாளராக மணிகண்டன், சரவணன், சிலம்பரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற முத்து பல்லக்கு திருவிழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா MLA பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு நேற்று 8ஆம் நாள் திருவிழாவில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றனர். இரவு ஏழை மாரியம்மன், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் முத்து பல்லக்கில் வீதி உலா நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் லட்சுமணன் என்கிற மண்ணாங்கட்டி, சந்திரசேகரன், மணிகண்டன் மற்றும் வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். Rotary Club of Pondicherry Divine சிட்டியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். Rotary Club of Pondicherry Divine சிட்டியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் ரோட்டரியன் பாலமுருகன் தலைவராகவும், ரோட்டரியன் சந்தானமூர்த்தி செயலாளராகவும், ரோட்டரியன் சொக்கலிங்கம் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் கவர்னர் ரோட்டரியன் பாலாஜி மற்றும் உதவி ஆளுநர் வெங்கட்ராம் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். அப்போது ரோட்டரியன் ரமேஷ் குழந்தைராஜ் ஒரு பள்ளி மாணவிக்கு கல்வி உதவித்தொகை ரூபாய் 10,000 மற்றும் ஒரு பெண்ணிற்கு திருமண உதவித்தொகையாக 50,001 ரூபாயும் வழங்கப்பட்டது. மேலும் 10,000 மரக்கன்றுகள் நடவுள்ளனர். ஒரு குளத்தை தூர்வாரியும் 2 இடங்களில் குறுங்காடுகள் அமைக்கவும் திட்டம் வைத்துள்ளனர். நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Divine சிட்டியின் நிர்வாகிகள் சங்கத்தின் மென்டார் ரோட்டரியன் மணி, ஆலோசகர் ரமேஷ் குழந்தைராஜு உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி லெனின் வீதியில் Amaze Institute of Animation and Technology நிறுவனம் சார்பில் அமேஸ் ஷார்ட் பீஸ்ட் 2024 என்ற குறும்பட நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி லெனின் வீதியில் Amaze Institute of Animation and Technology நிறுவனம் இயங்கி வருகிறது. அமேஸ் நிறுவனர் டாக்டர் வெங்கடகிருஷ்ணன் அறிவுறுத்தலின்படி அமேஸ் ஷார்ட் பீஸ்ட் 2024 என்ற குறும்பட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளைண்ட் ஓட் குறும்படம் முதல் பரிசு வென்றது. இதற்கான பரிசு மற்றும் விருதை வசந்த் என்பவருக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சார்லஸ் ஸ்ரீதேவி வழங்கினார். இதற்கு அடுத்த இடத்தை பாலசுப்ரமணியன், சோம்நாத் ஆகியோர் பெற்றனர். அவர்களுக்கும் பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் தேவநாதன், தமிழ்ச்செல்வன், கிளாட்வின், தினேஷ், நவீன்ராஜ், ராகுல் நம்பியார் ஆகியோர் விருது மற்றும் சான்றிதழ்கள் பெற்றனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் தலைமை நிர்வாக அதிகாரி ரஞ்சிதா, ஆசிரியர்கள் தமிழரசன், நவீன், கலை, திவாகர், ஹேமநாதன், கவிதா, கலைவாணி, பானு, கயல்விழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அமைச்சூர் த்ரோபால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான எறிபந்து சங்கம் மூலம் நடத்திய த்ரோபால் நடுவர்களுக்கான பயிற்சி மற்றும் நடுவர்கள் தேர்வு அரியூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி அமைச்சூர் த்ரோபால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான எறிபந்து சங்கம் மூலம் நடத்திய த்ரோபால் நடுவர்களுக்கான பயிற்சி மற்றும் நடுவர்கள் தேர்வு ஆகியவை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் முதன்மை இயக்குநர் அலுவலகர் டாக்டர் வித்யா, பொது மேலாளர் சவுந்தரராஜன், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு நிர்வாக குழு சேர்மன் வெங்கடாச்சலம் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு த்ரோபால் அசோசியேஷன் ஒருங்கிணைப்பாளர் ரூபானந்தன், இன்டர்நேஷனல் த்ரோபால் நடுவர் சரண் ஆகியோர் கலந்து கொண்டு நடுவர்களுக்கு பயிற்சி அளித்தனர்.
மேலும் இந்நிகழ்ச்சியை referee board chairman doctor Aranga Panbilnathan, சங்கத்தின் பொதுச் செயலாளர் நாராயணசாமி, தலைவர் ஆனந்த பாஸ்கர், துணைத் தலைவர் அந்தோணிசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மத்திய பட்ஜெட்டிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பட்ஜெட் என கருத்து. இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொய்யான தகவல் கூறியுள்ளார். மார்க்சிஸ்ட் கட்சியின் ஜி. ராமகிருஷ்ணன் பேட்டி. மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்பனை. மதுபான கடைகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்ட கலால் துறையினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.